Get started bymo mobile app. This video is sponsored by bymo shopping app. Bymo e shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. इमोट इशापिंग स्पॉन्सर् कंटेंट बैमोट बैमोट इ शापिंग बैमोट आन बैमोट शापिंग बैमोट अप्लीकेशन गेट started by download Google प्ले एप स्टोर Buy Mote Mobile App ஹாய் காய்ஸ் இந்த வீடியோவில் ஆட்டோமன் அண்ட் த பிளாக் ஜாக் அப்படிங்கிற ஒரு மூவியை பார்த்தினா ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு ஒரு குட்டி பொண்ணு இருக்கும்போது அமேசான் காட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு குட்டி ஜாகுவாரை பார்த்துருக்காப்புல அந்த குட்டி ஜாகுவாருக்கு சாப்பாடு கொடுக்கறது அதை பார்த்துக்கிறது அது கூட விளையாடுறது இதெல்லாம் பண்ணிட்டுருக்காப்புல அது அதுவே ஒரு குறிப்பிட்ட நாளில் என்ன ஆகுதுன்னா பிளாக் ஜாகுவாரை எல்லோரும் வேட்டையாடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த பொண்ணு வளர்த்திட்டு இருக்கிற அந்த பிளாக் ஜாகுவார்க்கு எதுவும் ஆகக்கூடாதுங்கிறக்கா அதை பார்க்குறதுக்காக திரும்பவும் அமேசான் காட்டுக்குள்ளே போகிறாங்க ஸோ அப்படி போகும்போது அந்த பொண்ணோட ஸ்கூல் டீச்சர் பயாலஜி டீச்சர் அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு பின்னாடியே வீட்டுக்கு தெரியாமல் இங்கே போடலான்னு போகிறாங்க ஸோ அங்கே என்ன சுவாகசங்கள்லாம் நடந்ததுங்கிறத சூப்பராக சொல்லியிருக்காங்க விருப்பப்படுறவங்க போகிறவங்க பார்க்கலாம் தேங்க்யூ வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் பைமோட் பைமோட் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் வீட்டுக்கு உபயோ உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும் ஸோ பைமோட் டவுன்லோட் பண்ணி ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்